வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவை பார்க்கலாம். 90s வில்லன் நடிகராக இருந்தவர் இப்போது மறைந்த செய்தி வெளியே இருக்குது. அதை பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். 90s வில்லன் நடிகராக இருந்தவர் இப்போது மறைந்த செய்தி வெளியே இருக்குது. அதை பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவர் அதுக்கப்புறம் 90ஸ்களில் பல திரைப்படங்களில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. குறிப்பாக கமல்ஹாசன் அவர்களோட மகாநதி படத்தில் வில்லனாக நடிச்சிருப்பார். இதுக்கப்புறம் விஜயகாந்த் அவர்களோட சர்க்கரை தேவன், சரத்குமார் அவர்களோட நம்ம அண்ணாச்சி, சிட்டிசன் படத்தில் அஜித் அவர்களுக்கு வில்லனாகவும் இவர் நடிச்சிருப்பார். கோட்டை வாசல், புதல்வன், பிள்ளைக்காக, பாட்டு பாடவா, அரண்மனை காவலன், பதவி பிரமாணம், பட்டியல்னு பல திரைப்படங்கள்லையுமே இவருக்கு வில்லன் கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருப்பார். இவர் வில்லன் நடிகர் மட்டும் இல்லை, ஒரு தயாரிப்பாளரும் கூட. 90s தங்கச்சி படித்தவ, அருண் பாண்டியன் அவர்களோட கோட்டை வாசல், விஜய் அவர்களோட கண்ணுக்குள் நிலவு, ஆழ்வார், வேல்னு பல திரைப்படங்களை தயாரிச்சிருக்காரு. கடைசியாக விக்ரம் நடிப்பில் வந்த தெய்வ திருமகள் படத்தையுமே இவர் தான் இணை தயாரிப்பு செஞ்சுருக்காரு. இப்படி tamil சினிமாவில் ஒரு மிகச்சிறந்த வில்லன் நடிகராகவும் அதே சமயத்தில் ஒரு தயாரிப்பாளரும் இருந்தவர் தான் மோகன் வி நட்ராஜன் அவர்கள். இப்போது இவர் வயது மூப்பு காரணமாக மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. பல பிரபலங்களும் நடிகர்களுமே இப்போது இவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் இவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.